வணக்கம் நேர்களே. கனடாவின் மனிடோபா மாகாணத்தில் காட்டுத்தீ மிக வேகமாக பரவி வருவதால் மாகாண முதல்வர் வெப் கினியூ அவசரகால நிலையை பிரகடனப்படுத்தி இருக்கின்றார். இந்த காட்டுத்தீயால் சுமார் பதினேழாயிரம் மக்கள் தங்கள் வீடுகளிலிருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இது மனிடோபாவின் வரலாற்றில் மிக மோசமான வெளியேற்றங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்து கனடிய பிரதமர் மார்க் கர்னி இராணுவ உதவியை அனுப்ப ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்று தெரிய வந்திருக்கின்றது. இராணுவத்தினர் உடனடியாக பொதுமக்களை வெளியேற்றும் பணிகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றும் பாதிக்கப்பட்ட மக்கள் வினிபெக் நகரில் அமைக்கப்பட்டிருக்கின்ற சிறப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக பிளின்பிளான் நகரிலிருந்தும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்தும் சுமார் ஆறாயிரம் பேர் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் அப்பகுதி மேயரான ஜார்ஜ் போண்டைன் தெரிவிக்கையிலே புதன்கிழமை நள்ளிரவுக்குள் அனைவரும் வெளியேற வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றோம் என்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அனைவரும் பிரார்த்தனை செய்யுமாறும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அதேபோல வினிபெக் நகரிலே பிலி மொசியன்கோ அரங்கம் உட்பட பல இடங்களில் வெளியேற்றப்பட்ட மக்களுக்கான வரவேற்பு மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. மேலும் பிரதமர் கார்னி தெரிவிக்கையிலே மத்திய அரசானது மனிடோபாவுக்கு அனைத்து உதவிகளையும் செய்யும் என உறுதியளித்திருக்கின்றார். இதேவேளை அண்டை மாகாணமான சஸ்கட்செவனிலும் நிலைமை மோசமாக இருக்கின்றது. அங்கும் தீப்பரவல் அவதானிக்கப்பட்டிருப்பதாகவும் மூன்று பழங்குடியின சமூகங்கள் அவசரகால நிலையை பிரகடனப்படுத்தியிருப்பதாகவும் தீயணைப்பு வளங்களுக்கு பற்றாக்குறை அங்கே இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. தொடர்ச்சியாக எரிகின்ற தீயை அணைப்பதற்கு தீயணைப்பு துறையினர் தம்மாலான அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வருகின்றார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள் நேயர்களே. நன்றி.